Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ஒரு கப் உளுந்தம்பருப்பு வச்சு சூப்பரான ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் உளுந்தம்பருப்பு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு முறை இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி முழுசாக நான் வடிகட்டி உளுந்து மட்டுமே எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நம்ம ஊற வச்ச உளுந்தை எடுத்து போட்டுக்கலாங்க. உளுந்து ஏற்கனவே ஊறி போயிருந்ததால் ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து ஊற வைக்காமல் அப்படியே கூட நம்ம வேக வைக்கலாம். ஊற வைக்காத உளுந்து வேக வைக்கும்போது ஒரு கப் உளுந்துக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போது 2 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்து இருக்குது. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் வெந்து போன உளுந்தை எடுத்து போட்டுக்கலாங்க. இந்த உளுந்து அரைக்கிறதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். நான் ஒரு கப் உளுந்து போட்டிருக்கிறேன். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இப்போ சேர்த்த உளுந்து ஒரேடியாக நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க முடியாது. 2 டைமாக நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்ல வெண்ணெய் மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெய்யை நம்ம கையில் எடுக்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் நாம் இதில் ஃபீல் பண்ண முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த உளுந்து. ஏற்கனவே நம்ம ஊற வச்சாதால் இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ அரைச்ச உளுந்தை நம்ம ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கிட்டேன். 3 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் இதில் 1 கப் அளவு உளுந்து சேர்த்துருக்கிறேன். 3 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கிறேன். வீட்டில் பவுட்ரு பண்ண அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அப்படி பவுட்ரு பண்ண அரிசி மாவு சேர்க்கும்போது புழுங்கலரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 2 சிட்டிகைக்கு சேர்த்துக்கலாம். நான் இதில் இன்றைக்கி காரம் எதுவுமே சேர்க்கலை. சப்போஸ் உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும்னா இதில் நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு ஓமத்தை கையிலேயே நல்லா நசுக்கி போட்டுக்கிட்டேன். ஓமம் இல்லை அப்படின்னா ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கையிலேயே ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் நம்ம உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோம். அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு முறை நம்ம கையில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே, நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணும்போதே தண்ணி அளவு கரெக்டாக இருக்கிற மாதிரியே தெரியும். இப்போ நாம் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காகவும் நல்ல டேஸ்ட்டுக்காகவும் ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா சூடான எண்ணெயில் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் எதுவுமே ஒட்டாமல் வரும் நம்ம பிசையும் போது.
நல்லா பிசைஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பிளாஸ்டிக் ஒன்று எடுத்துருக்கிறேன். பொதுவாக நம்ம இடியாப்பம் பிழிகிற இந்த இதுக்குள்ளே போடும்போது மாவு மேலே மேலே ஏறி வரும். இதனால் ஒவ்வொரு டைமும் நம்ம மாவை பிசைஞ்சிட்டு அதை பிழிஞ்சு ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா நிறைய நமக்கு வீணாகிற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த ஷேப்புக்கு நாம் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரவுண்ட் ஷேப்புக்கு கிடைக்கும். இப்போ நாம் எந்த ஷேப்புக்கு நமக்கு வேணுமோ அந்த அச்சை உள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவையும் உள்ளே போட்டுக்கிட்டோம். நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா அந்த பிளாஸ்டிக், அதை இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த பிளாஸ்டிக்கை நாம் இதில் வச்சுட்டு நம்ம மாவு இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றும் போது நமக்கு சுத்தமாக மேலே ஏறியும் வராது, கொஞ்சம் கூட மாவு வீணாகாது. பிழியறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், கையும் வலிக்காதுங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம முறுக்கு பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இது நாம் முறுக்கு ஷேப்பில் தனித்தனியாகவும் போட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடா ஷேப்லேயும் போட்டு ஒரேடியாக போட்டு நம்ம உடச்சி கூட எடுத்துக்கலாம். முக்கியமாக நாம் இதை பிழிஞ்சு ஊற்றும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது தான் அது நல்லா மொறுமொறுப்போடு வரும். அதே சமயத்தில் எண்ணெயும் அதிகம் குடிக்காமல் இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். இது வெள்ளை கலரில் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரொம்ப நேரம் எண்ணெயில் வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேயே நமக்கு வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி விதவிதமான அச்சு யூஸ் பண்ணி நம்ம முறுக்கு வேக வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக நாம் இதை செஞ்சு எடுத்துக்கலாங்க. பொதுவாக நாம் முறுக்கு செய்யணுன்னா உளுந்து வறுத்து அதை பவுடர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதை அரிசியை ஊற வச்செல்லாம் ரொம்ப வேலை இருக்கும். ஆனால் இது செய்கிறதுக்கு நமக்கு அதிகமான டைம் எடுத்துக்காது. ஜஸ்ட்டு நாம் வேக வச்சு செஞ்சாவே போதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை செஞ்சிட்ருக்கும்போதே என் குழந்தைங்க பாதி சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. 4-5 ஷேப்பில் நான் செஞ்சு எடுத்துருக்கிறேன். ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்திருக்கு. அதிகமாக எண்ணெயும் குடிக்கல. டக்குன்னு 2 நிமிஷத்தில் எல்லாமே வெந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்த மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஒரு கப் ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவு வைத்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ஆர் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து ஊற போட்டு வச்சுருந்தேன். அரை மணி நேரமாக இதை ஊறிட்டு இருக்குது. இப்போது இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். நம்ம கழுவி வச்ச பாசி பருப்பை இதில் போட்டுக்கலாம். பருப்பு நல்லாவே ஊறி போயிருந்தது. நம்ம கை வச்சு பிச்சு பார்க்கும்போது அது நல்லா பெய்யணும். அந்த அளவுக்கு நல்லாவே ஊறி போயிருக்குது. இதில் நாம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். எல்லாத்துக்கும் ஒரே கப்பு எடுத்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி இந்த பவுல் எடுத்துருக்கிறேன்.
1.5 பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே இந்த பருப்பு நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பு தான் நம்ம கடைசி வரைக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது நல்லாவே கொதிக்குது. நான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்துடுச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியும் இது வெந்திருக்கா இல்லையா அப்படின்னு. கையில் வச்சு இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். அல்லது வாயிலேயே நம்ம ஒரு பருப்பு போட்டு பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இப்போது ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம நெய் சேர்த்துக்கணும். இப்போது இந்த நெய்யை இந்த தண்ணியில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் இது நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. அதுக்காக தான் நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுறது. அதே பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதுக்கு நாம் வெல்லமும் சேர்த்துக்கலாம், சீனி சேர்த்துக்கலாம், நம்முடைய விருப்பம்தான். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வெல்லம் எடுக்கிறதா இருந்தால் நல்லா தட்டிட்டு இதே பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுவும் கரெக்டாக தான் இருக்கும். அதுவும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கரையவும் செய்யும். இருந்தாலும் ஒரு தடவை நல்லா கொதிக்க வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நாட்டு சர்க்கரையிலையும் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அது கரையிறதுக்காக தான் நம்ம 5 நிமிஷம் நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது தண்ணியும் நல்லா கொதிச்சிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கிற இனிப்பும் நல்லா கரைஞ்சிடுச்சு. நல்லா டேஸ்ட்டுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்குறேன். துருவின தேங்காவாக சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் இன்னும் அதிகமாக தேங்காய் போட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு தான் தேங்காய் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். கேழ்வரகு மாவு 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதே பவுலில் தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இதே பவுலில் தான் நம்ம மாவும் எடுத்துருக்குறோம். 2 பவுல் அளவுக்கு மாவு சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த தண்ணியிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த அடுப்புலேயே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா மாவும் நமக்கு ஒரு பாதி அளவுக்கு வெந்து கிடைக்கும். ரொம்பவே ஹெல்த்தியானது கேழ்வரகு மாவு. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இதில் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். நாம் இதை 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் கூட வச்சுக்க முடியும். இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 2 பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ 2 வாழைப்பழம் கட் பண்ணி போட்டாச்சு. ரெண்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன் நல்ல வாசனைக்காக.
நம்முடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 ஏலக்காய் தான் சேர்த்துருக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தடவை சுற்றுனாவே நல்லா அரைஞ்சிடும். பழம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதே சமயத்தில் சாப்பிடும்போது ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த பழத்தை சேர்த்துக்கலாங்க. கை வச்சே இந்த மாதிரி இந்த பழத்தை இதில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா சரியாக இது மிக்ஸ் ஆகாது. அதனால் கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இதில் நாம் ஊற்றிருக்கிற தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே தேவைப்படாது. அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழத்துலேருந்து நமக்கு தண்ணி வர்றதுனால நமக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு பிசையும் போது இன்னும் மாவில் எக்ஸ்ட்ரா தண்ணி விடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்ல சூடான தண்ணியை சேர்த்துக்கணும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா உருண்டை மாதிரி வரும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்துடும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது பிசைஞ்சு வச்சுட்டு வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உடனடியாகவே நம்ம செஞ்சிடலாம். கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். வீட்டில் வாழையில இருந்ததுன்னா வாழையில கட் பண்ணி அது மேலே வச்சுக்கலாம், அல்லது தட்டில் கூட வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் வாழை மரம் இருக்கிறதுனால நான் சின்னதாக ஒரு வாழையில கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். வாழை இலையில வச்சு வேக வைக்கும்போது டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். வாழை இலையிலும் அந்த வாழைப்பழமும் சேரும்போது ரொம்ப ரொம்ப அருமையான வாசனை வரும் நமக்கு. இப்போ எல்லா உருண்டைகளும் இதே மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இது வீட்டில் 4 பேர் இருந்தாங்க அப்படின்னா 4 பேருக்கு வயிறார சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இட்லி தட்டை இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாங்க. நிமித்து வைக்கிறத விட கவுத்தி வச்சோன்னா நமக்கு சரியாமல் இருக்கும். இப்போ கவுத்தி வச்சாச்சு. நம்ம வச்ச வாழை இலையை இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு வெறும் 10 நிமிஷம்தான் ஆகும். டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு நாள் உங்கள் வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா கருப்பு கலரில் தெரியும் பார்க்குறதுக்கு. அதே சமயத்தில் அதை பார்க்கும்போதே நல்ல ஒரு அல்வா பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது நாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோன்னா 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியும். ஒரே நாளில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சூடோடு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம வீட்டில் ஒரு டீ வடிகட்டி மட்டும் இருந்தால் போதுங்க, நாம் இதை சூப்பராக செஞ்சிடலாம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு பவுல்லேருந்து அரை பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இந்த பவுலில் தான் நம்ம தண்ணி அளவு எடுத்திருந்தோம். இப்போ இதே பவுலில் சர்க்கரையோ அல்லது வெல்லமோ எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து வச்சுருந்த இந்த பாத்திரத்தை சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி நாட்டு சர்க்கரையும் இதில் போட்டுடலாங்க. இப்போது தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்குது. நம்ம போட்டிருந்த அந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் நிறைய மண் இருந்தது அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யும்போது இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் அடியிலேயே தங்கிவிடும். நமக்கு ஜஸ்ட்டு நமக்கு இந்த வெல்லம் இதில் கரைஞ்சி கிடச்சாவே போதும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. வீட்லேயே பவுடர் பண்ண கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அல்லது கடையில் வாங்கின கோதுமை மாவு இருந்தாலும் அதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவு சேர்த்தாச்சு. இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன்லேருந்தும் குறைவாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கையில் 2 பிஞ்ச் போடுற மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 2 பிஞ்ச் எடுத்தோன்னா நமக்கு எவ்வளோ இருக்குமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தண்ணியில் நம்ம நல்லா கரைச்சி வச்சுருந்தா இந்த நாட்டு சர்க்கரையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஒரேடியாகவும் நம்ம ஊற்றக்கூடாதுங்க. அந்த தண்ணி நமக்கு நல்லா சூடாக இருக்குது. அதனால் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் ஆனால் கூட இது கெட்டு போகவும் செய்யாது. நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு முறை கிளறி விட்டதுக்கு அப்புறமா மிச்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கரண்டி வச்சு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குது. இப்போ இதை ஓரமாக அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 வாழைப்பழங்கள் சேர்த்துக்கலாங்க. எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் சேர்த்திங்க அப்படின்னா 2 வாழைப்பழம் சேர்த்தா போதும். இப்போ நல்ல வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துருக்குறாங்க. இப்போ இந்த ஏலக்காய் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 முறை நல்லா சுற்றி எடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு நல்லா அரைஞ்சி கிடைக்கும். நல்ல பழுத்த வாழைப்பழமாக போடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நமக்கு நல்லா மைய அரைஞ்சி கிடச்சிருக்குது. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் வாழைப்பழம் வாங்கி 2 நாள் ஆச்சு, நல்லா கொஞ்சம் கருத்து போயிருக்கு, தோல் கருத்து போன வாழைப்பழம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் பால் தான். எந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் கால் கப் அளவுக்கு எடுத்துருக்குறோம்.
கை வச்சு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏற்கனவே லைட்டாக கொஞ்சம் சூடாக இருக்கும். இப்போ அந்த சூடெல்லாம் போயிருக்கும். அதனால் கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம், அல்லது கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம பிசையும் போது ஒன்று கவனிக்கணும், ரொம்ப கட்டியாக ரொம்ப கல் மாதிரி இருக்கிற மாதிரியெல்லாம் பிசைஞ்சு வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் நமக்கு நல்லா வரும். இந்த அளவு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்பட்டால் கூட நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 2 டீஸ்பூனுக்கு சேர்த்து அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்படி மாவு பிசைவோமோ அதை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை நாம் அதிக நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் இதை நம்ம ஊற வைக்கணும், அவ்வளோதான். உடனடியாக நம்ம யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் நேரம் கொடுத்து அதுக்கப்புறம் போட்டோன்னா நமக்கு நல்லா வரும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா போடலாம். இப்போது நான் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து எடுத்து பார்க்குறேன். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்குது பாருங்கள். இதை நாம் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய்யோ அல்லது கொஞ்சம் எண்ணெயோ இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த மாவுலேருந்து கொஞ்சம் ஒரு உருண்டை வர்ற அளவுக்கு இந்த மாதிரி கையில் எடுத்துக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நல்லா உருட்டி எடுக்கணும். இப்போ நம்ம ஒரு தட்டை இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. தட்டில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா நெய்யை அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டைகளை மேலே இந்த மாதிரி நல்லா அமுத்தி வச்சுக்கலாங்க. சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸில் போட்டுக்கலாம், அல்லது கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும்னா பெரிய சைஸில் கூட போட்டுக்கலாங்க. எப்படி போட்டாலும் டேஸ்ட் நமக்கு நல்லா தான் வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து ஒரேடியாக செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்து நம்ம கையில் வடை தட்டுற மாதிரி எடுத்து வச்சு தட்டுட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம அந்த வாழைப்பழம் ஏலக்காயெலாம் சேர்த்துருக்கிறதால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடியதை இந்த மாதிரி எண்ணெயில் எடுத்து போட்டாவே போதும். நார்மலாக நம்ம வந்து அதிரசம் செய்யணும் அப்படின்னா அரிசி மாவை ஊற வச்சு அதுக்கப்புறமா நல்லா பக்குவம் எல்லாம் பார்த்து செஞ்சால் மட்டும்தான் நமக்கு அதிரசம் நல்லா வரும். ஆனால் இனி நமக்கு அதிரசம் செய்கிறதுக்கு அரிசி மாவு கூட தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதிரசம் சாப்பிட்றத விட டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஓரளவுக்கு நமக்கு கலர் மாறினதும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம மாவு நல்லா டைட்டாக பசைஞ்சோம் அப்படின்னா இதில் நிறைய வெடிப்புகள் வரும். மாவில் கொஞ்சம் இலக்கமாக பசைஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக வெடிப்புகள் வராமல் இருக்கும். உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி நல்லா வெந்து கிடைக்கு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்து வைக்கலாம்.
இந்த மாதிரி தட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஓட்டை போடுறதுக்கே சரியாக வரல அப்படின்னா இந்த மாதிரி டீ வடிகட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். டீ வடிகட்டியோ இந்த மாதிரி சாதாரண வடிகட்டியோ பின்னாடி திருப்பி வச்சுட்டு மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கலாம். மாவு நல்லா தட்டினதுக்கப்புறமா விரல் வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டை நடுவில் போட்டு கொடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி வைக்க வேண்டியதுதான். கையில் தொடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கையில் எடுத்து நமக்கு நடுவில் ஓட்டை போடுறதுக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஈஸியாக போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் நமக்கு அதே டேஸ்ட்டில் வரும். சைஸ் நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக டக்குன்னு ஈஸியாக அதிரசம் செய்யணும் அப்படின்னா இந்த மெத்தடில் செய்யலாம். அதிகமான புரதச்சத்து நிறைந்த அதிக விட்டமின்களை உடைய இந்த பச்சை பயிர் வைத்து ஒரு சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு 5 நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும் இது. இப்போ இந்த பச்சை பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை கை வச்சு பிசைஞ்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய தூசிகள் இருக்கும், அதனால் ஒரு முறைக்கு 2 முறை நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. கை வச்சு பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்தாச்சு. அடுத்தா நமக்கு தேவைப்படுறது ஒரு குக்கர் தான். இப்போது நம்ம கழுவி வச்ச பச்சை பயிரை அதில் சேர்த்தாச்சு. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துருந்தேன். அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கரில் மூடி போட்டுடலாம். அப்படியே குக்கர் விசிலும் போட்டாச்சு. கரெக்டாக 4 விசில் போட்டு எடுத்துட்டேன். 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மசிய வேக வச்சு கிடைக்கும் நமக்கு. தண்ணி அளவும் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றினோன்னா இந்த அளவுக்கு நமக்கு வெந்து கிடைக்காது, நல்லா மசியாது. அதனால் கரெக்டாக தண்ணி அளவு ஊற்றுறது ரொம்ப முக்கியம். இப்போது காய்ச்சி வச்ச பால் 2 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். பால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 கப் ஊற்றினோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். பச்சை பயிர் நல்லா வெந்துச்சுன்னா நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அதுலேருந்து கொஞ்சம் மாவு மாதிரி வர ஆரம்பிக்கும். அதுவே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது நல்லா தட்டி வச்ச 4 ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. இதுக்கு பதிலாக சீனி, வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். இப்போ ஒரு முறை இதை கிளறி கொடுத்துக்கலாம். ஏற்கனவே பயிர் நல்லா வெந்துடுச்சு. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்களை விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கணுங்க. அப்போ தான் இந்த இனிப்பு அந்த பயிருக்கு உள்ளே போய் நல்லா சேரும். நம்ம கடிக்கும்போது அந்த பயிரும் இனிப்பாக தெரியும்.
இப்போ இதை நம்ம அடுப்பில் அப்படியே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். பக்கத்தில் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி கீறி வச்ச தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கலாம். எவ்வளோக்குள்ள தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அபாரமாக இருக்கும். தேங்காய் துருவல்கள் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச தேங்காய் சேர்த்துக்கிறது தான் நல்லாயிருக்கும். கடிக்கும்போது அந்த டேஸ்ட் நமக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷம் நாம் இதை நல்லா வறுத்தோன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நெய் நல்லா சூடு ஆக ஆக அந்த நம்ம போட்ட அந்த தேங்காயும் நல்லா வறுபட்டு கிடைக்குங்க. இதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு கிடச்சிருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கணுங்க. இப்போது கிஸ்மிஸ் பழம் தான் சேர்த்துக்கலாம். அதாவது உலர் திராட்சை 1 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த நெய்யிலேயே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு இருந்தால் அதையும் இப்போவே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம முதல்லையே தேங்காய் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தான் இதை சேர்த்துக்கணும். ஏன்னா தேங்காய் வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. நம்ம எல்லாத்தையும் ஒரேடியாக சேர்த்தோன்னா முதல்லையே அந்த திராட்சைகள் தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய பாயாசம் பார்க்கலாம். சட்டுன்னு 5 நிமிஷத்தில் இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ டேஸ்டியாக நாம் ஒரு பாயாசத்தை செய்யவே முடியாதுங்க. பாயாசம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது செலவிட வேண்டியிருக்கும். ஆனால் டக்குன்னு நினச்ச உடனேயே பாயாசம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை வந்த உடனேயே 5 நிமிஷத்துலேயே நாம் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் டைம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சு அப்படின்னா காய்ச்சி வச்ச பால் சேர்த்து மறுபடியும் நம்ம கிளறி இந்த மாதிரி தண்ணி மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருமே அடுத்தடுத்த முறை இந்த பாயாசத்தையே செஞ்சு கொடு அப்படின்னு விரும்பி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.